ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? மேக்ஸ் மேக்ஸில் ஃபஸ்ட்டு சாப்டர். ஓகேவா? அதாவது முழுக்களில் எப்படி கூட்டணும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து நார்மலாக கூட்டுற மாதிரி தான், இதுக்கு சம் ஃபார்முலா இருக்குது. ஓகேவா? இந்த மெத்தடை வந்து நம்ம ஷார்ட்கட்டாக இப்படி எழுதியிருக்கேன். ஓகேவா? நான் சொல்கிறத நல்லா கவனமாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த சம் ஃபுல்லாகவே ஈஸி தான், ரொம்ப வந்து ஈஸியான ஒரு சம் தான். ஓகேவா? கான்செப்டை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேவா? பாருங்கள், கூட்டல் அடிஷன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஓகேவா? அதாவது அடிஷனில் வந்து முழுக்கள் அப்படின்னாவே நம்ம வந்து இன்டிஜர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நெகட்டிவ் நம்பரும் ஒரு பாசிட்டிவ் நம்பரும் இருக்கும். ஓகேவா? அதாவது மிகை முழுக்கள் குறை முழுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் மிகை அப்படிங்கிறது பாசிட்டிவ் நம்பர்ஸ், நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து குறை முழுக்கள். ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து எப்படி வந்து நார்மலாக இப்போ ரெண்டுமே ப்ளஸில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், எப்பயும் போல் கூட்டியிருப்போம். அதே ஒன்று ப்ளஸ் ஆகவும் ஒன்று மைனஸ் ஆகவும் மாறி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அதுதான் கான்செப்டே. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நம்பர் மைனஸ் நம்பராகவும் நெகட்டிவ் நம்பராகவும் ஒன்று பாசிட்டிவ் நம்பராகவும் இருக்குது அப்படின்னா, ஓகேவா? அல்லது ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பாசிட்டிவ் நம்பர் மிகை முழுக்களாகவும் செகண்ட் இருக்கிறது வந்து குறை முழுக்களாகவும் இருக்குது அப்படின்னா, ஓகேவா? நம்ம இங்கே ரெண்டுமே பாருங்கள் இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேவா? மாறி இருக்குது. ஆனால் எல்லாமே நாலுமே அடிஷன் தான் பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ ஒன்று வந்து நெகட்டிவ் நம்பரும் ஒன்று பாசிட்டிவ் நம்பரும். ஓகேவா? அப்படி மாறி வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பரை பார்க்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்பரை பார்க்கணும். ஓகேவா? நம்பர் எது பெரிய நம்பரோ, ஓகேவா, பிக்கெஸ்ட் நம்பர் எதுவோ அதில் இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். கழித்து பெரிய நம்பருக்கு என்ன குறியோ அதை போடணும். ஓகேவா? இப்போ புரியுதா? இந்த ரெண்டுக்கும் உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிச்சா? ஓகேவா? இதில் என்ன பண்ணணும்னா பெரிய நம்பரில் இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். ஓகேவா? கழித்து பெரிய நம்பரோட சிம்பிளை வந்து ப்ளஸ்ஸாக அல்லது மைனஸான அந்த சிம்பிளை வந்து போடணும். புரியுதா? இது ரெண்டுக்கும் நல்லா நோட் பண்ணிக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா கான்செப்டை? ரெண்டுமே மாறி வரும்போது, ஓகேவா, ஒன்று பாசிட்டிவாகவும் ஒன்று நெகட்டிவாகவும், அப்படி ரெண்டுமே இன்டர்சேஞ்ச் ஆகி இருக்கும்போது பெரிய நம்பர்லேருந்து பிக்கெஸ்ட் நம்பர்லேருந்து ஸ்மாலஸ்ட் நம்பரை சப்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? சப்ராக்ட் பண்ணி பெரிய நம்பருக்கு என்ன சிம்பிள் இருக்கோ அதை தான் ஆன்சரில் அந்த சிம்பிளை யூஸ் பண்ணணும். ஓகேவா? புரியுதா? அடுத்து பாருங்கள், ரெண்டுமே சேம் சைனாக இருக்கும். ஓகேவா? ரெண்டுமே குறை முழுக்களாக இருக்கும் அல்லது ரெண்டுமே மிகை முழுக்களாக இருக்கும். ஓகேவா? பார்த்தீங்களா, சிம்பிள் சேமாக போட்டிருக்கேன். அப்படி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கூட்டணும். இப்போ தான் இதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கூட்டணும். ஓகேவா? இதுக்கு கூட்டி ப்ளஸ் சிம்பிளையே போடணும். இதுக்கு கூட்டி ரெண்டுக்குமே மைனஸ் சிம்பிளையே போடணும். இது மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கூட்ட போகிறோம். ஓகேவா? சைன் வந்து அதே சைனாக சேம் சைனாக வரும். புரியுதா? இந்த இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதா? இன்னொரு தடவை சொல்கிறேன். இன்டர்சேஞ்ச் ஆகும்போது பெரிய நம்பர்லேருந்து ஸ்மால் நம்பரை கழித்து நம்ம பெரிய நம்பரோட பிக்கெஸ்ட் நம்பரோட சைனை வந்து போடணும். ஓகேவா? இது ரெண்டுக்கும் என்ன பண்ணணும், அப்படியே அடிஷன் பண்ணி சிம்பிள் எதுவோ அதை அப்படியே போட்டுக்கணும். ஓகேவா? புரியுதா? கான்செப்ட் புரிஞ்சிச்சா? இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு சம்மை பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மைனஸ் தேர்ட்டி ப்ளஸ் நைன்ட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இங்கே வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா ப்ளஸ் இருக்கிறதா தான் அர்த்தம். ஓகேவா? அப்போ எப்படி இருக்குது? இன்டர்சேஞ்ச் ஆகி இருக்குது. அப்போ இன்டர்சேஞ்ச் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும், பெரிய நம்பர்லேருந்து ஸ்மால் நம்பரை கழிக்கணும். அப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? சிக்ஸ்டீன் கிடைக்கும். வந்துருச்சா ஆன்சர்? பெரிய நம்பருக்கு என்ன சிம்பிள் இருக்குது? இதில் எது பெரிய நம்பர்? தொண்ணூறு, நைன்ட்டி. ஓகேவா? ப்ளஸ் தான். ஓகேவா? அதனால் ப்ளஸ். ஓகேவா? போட்டாலும் ஒன்று தான், போடலைனாலும் ஒன்று தான். ஓகே, அடுத்து செகண்ட் சம் பாருங்கள். Minus five plus minus ninety five. ஓகேவா? இதுக்கு நீங்களே சொல்லுங்கள், ரெண்டு நம்பரும் சேம் சைனாக இருக்குது. ஓகேவா? சைன் எப்படி இருக்குது? நெகட்டிவாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்பரை அப்படியே கூட்டிக்கணும். அப்போ நைன் ப்ளஸ் நைன்ட்டி ஃபைவ் என்ன வரும்? ஹண்ட்ரடுன்னு வரும். ஓகேவா? அப்போ இங்கே என்ன சைன் இருக்குது? மைனஸ் போட்டாச்சா? ஈஸியாக புரியுதா உங்களுக்கு? கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. அடுத்து தேர்ட் சம் பாருங்கள். Minus fifty two plus minus fifty two. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன? ரெண்டுமே சைன் வந்து சேமாக இருக்குது. அப்போ கூட்டணும். கூட்டும்போது ஐம்பத்தி ரெண்டையும் ஐம்பத்தி ரெண்டையும் கூட்டும்போது நூற்றி நாலுன்னு வரும். ஓகேவா? சைன் வந்து மைனஸ். ஓகே, போட்டாச்சா? அடுத்து ஃபோர்த்து, ஃபோர்த்துக்கு பாருங்கள்.
Plus twenty two minus twenty two. ஓகேவா? அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை ரெண்டுமே இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கும் போது நமக்கு என்ன வரும்? ஜீரோ தான் வரும். புரியுதா? அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த்து சம்க்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். One forty plus minus seventy. ஓகேவா? ஓகேவா? இப்போ பாருங்கள், பெரிய ரெண்டுமே மைனஸ் வந்து சைன் வந்து மாறி இருக்குது. அப்போ பெரிய நம்பர் எது? ஒன் ஃபார்ட்டிலேருந்து செவன்ட்டியை கழிக்கும்போது நமக்கு செவன்டீன் வருமா? என்ன சைன் வரும்? Plus sign. Sign முக்கியம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், சிக்ஸ்த்து சம். சிக்ஸ்த்து சம்மில் என்ன வருது அப்படின்னா சம்மை எழுதிக்கலாம். First twenty plus eighty plus minus hundred. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த இந்த நம்பர் எடுத்துப்போம். ப்ளஸ் டுவெண்ட்டி, அடுத்து ப்ளஸ் எயிட்டி, ரெண்டும் சேமாக இருக்கா? அப்போ கூட்டும்போது நமக்கு என்ன வரும்? ஹண்ட்ரடுன்னு வரும். இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு என்ன வரும்? Hundred plus sign. ஓகேவா? அடுத்து இங்கே இருக்கிறது என்ன இருக்குது? Minus hundred. அப்போ சேஞ்ச் ஆகிருக்கா சைன்? புரியுதா? சேஞ்ச் ஆகிருக்கும்போது பெரிய நம்பரும் இதே, சின்ன நம்பரும் இதே. அப்போ மைனஸ் பண்ணணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். அப்போ நமக்கு என்ன வரும்? ஜீரோன்னு வருமா? நூறில் நூறு போனால் ஜீரோன்னு வருமா? அடுத்து சிக்ஸ்த்து செவன்த் ஒன். ஓகேவா? செவன்த்து சம் எழுதிக்கலாம். Plus seventy five plus minus twenty five. Okay, அப்போ நமக்கு என்ன வரும் ஆன்சர்? ரெண்டுமே சைன் மாறி இருக்குது. அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கும்போது நமக்கு என்ன வரும்? ஃபிஃப்டீன் வரும். பெரிய நம்பரோட சைன் என்ன? ப்ளஸ். ஓகே, அடுத்து எயித் ஒன். எயித் ஒனுக்கு பாருங்கள், one seventy one plus minus one seventy one. அப்போ நமக்கு என்ன வரும்? பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். சைன் ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ மைனஸ் பண்ணணும். செவன்ட்டி ஒன் ஒன் போடல பாருங்கள். அப்போ சைன் ரெண்டுமே சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ கழிக்கும்போது நமக்கு என்ன வரும்? ஜீரோன்னு வரும். ஓகேவா? அடுத்து நைன்த்து சம் வந்து ரொம்ப ஈஸி. சம்ம முத எழுதிக்கலாம்.
ஓகேவா? இங்கே பாருங்கள், டேஸில் வந்து இங்கே த்ரீன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடும் லெஃப்ட்டும் ரைட்டும் பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. இங்கே வந்து நம்ம ஆன்சர் எழுதிட்டோம். ஆன்சர் இல்லாமல் பாருங்கள், மறைச்சி வைக்கிறேன். அப்போ அங்கேயும் டுவெல் மைனஸ் டுவெல்னு இருக்குது, மைனஸ் செவன்டீன்னு இருக்குது. ஓகேவா? அப்போ முன்னாடி இங்கே என்ன வரும்? மைனஸ் த்ரீ. இங்கே இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். கொஸ்டினில் என்ன இருக்கோ அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். நீங்கள் அடிஷனும் பண்ண தேவையில்லை, சப்ட்ராக்டும் பண்ண தேவையில்லை, எதுவுமே பார்க்க தேவையில்லை. கொஸ்டினை எடுத்து அப்படியே எழுதிக்கிற வேண்டியதுதான். ஓகேவா? அடுத்து டென்த்து ஒன்றும் பாருங்கள், அது ஈஸி தான், அதே மாதிரி தான். One forty two plus fifteen plus one twenty three. ஓகேவா? இப்போ இதுக்கு போடும்போது இங்கே டேஷ் கொடுத்துருக்காங்க, plus fifteen plus minus twenty three. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு டேஷ் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஃபிஃப்டீன் பதினைந்து, அதுவும் அப்படியே போட்டிருக்காங்க, ப்ளஸ் சைனேவே. ஓகேவா? அடுத்து minus twenty three minus twenty three. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த நம்பரே தான் அப்படியே வரும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? இங்கே இங்கே ஃபஸ்ட் டிஜிட்டில் என்ன இருக்குது? மைனஸ் ஃபார்ட்டி டூ. ஓகேவா? புரியுதா? கான்செப்டை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேவா? உங்களுக்கு நான் சொல்லித்தரது புரியுது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சம் வந்து கண்டினியூவாக பார்க்குறான், வீடியோ போடுறேன். ஓகே, உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு அதுவும் க கமெண்டில் சொல்லுங்கள். Okay, thank you.